என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்னைக்கு சதயம் நட்சத்திரத்தில் சந்திர பகவான் செல்கிறார். இன்னைக்கு சந்திர கிரகணம். இன்னைக்கு சந்திர கிரகணம் யாருக்கு பிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளிலே கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்தை சந்திர கிரகணம் பிடிக்கிறது. இன்னைக்கு ராத்திரி ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிச்சு இரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு முடிகிறது. இந்த நேரத்தில் போஜனம் செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் சந்திர கிரகணத்தை பார்க்கப்படாது. பழைய காலத்தில் ஜன்னலெல்லாம் கூட அடைச்சி வைப்பாங்க கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில். ஆகவே இன்றைக்கு இரவு நேரத்திலே அந்த சந்திர கிரகணம் இருக்கிறது. அந்த சந்திர கிரகணத்தினாலே பாதிக்கப்படக்கூடிய நட்சத்திரங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா, திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் சந்திர கிரகணம் இன்னைக்கு செய்துக்கணும். சந்திர கிரகணத்திற்கு இன்றைக்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் தன வருமானம் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். ஆபீஸ்ல ப்ரமோஷன் குறித்த ஒரு தகவல் உங்களுக்கு வரப்போறது. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் அருமையான நாள். இன்னைக்கு லீவு நாளில் கூட சிலருக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் துர்க்கை வழிபாடு செய்யணும், அதுதான் சார் ரொம்ப முக்கியம். ரிஷபராசிக்காரா துர்க்கை வழிபாடு செய்தா கேட்டனவெல்லாம் கொடுப்பாள் துர்க்கை. வாழ்வுமானவள் துர்க்கா வாக்குமானவள், வானில் நின்றனள் இந்த மண்ணில் வந்தனள், தாழ்வு அற்றவள் துர்க்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே அப்படின்னு துர்க்கையை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு எல்லா அனுக்கிரகமும் பண்ணுவா. இன்னைக்கு உங்களுக்கு தன வருமானம் பெருகும், குடும்ப சந்தோஷம் பெருகும், நல்ல நாள். வியாபாரத்தில் புதிய திருப்பு முனையாக இந்த நாள் அமையப் போகிறது. மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் மூன்றாம் இடத்திலே ஆட்சியாக இருக்கிறார், கிழமை நாயகன். இன்னைக்கு தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப பக்க பலமா இருக்க போறாங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்றைக்கு கிரகண தோஷம் உண்டு. அவர்கள் அதற்குரிய சாந்தி பரிகாரத்தை பண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு வியாபாரம் நல்ல திருப்திகரமாக இருக்கும்.
கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துல போறார். இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும். சிலர் வேண்டுமென்றே உங்களை பழி தூற்றுவார்கள். அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகணும். அடுத்த மாநிலத்தில் சிலருக்கு வேலை கிடைக்கும். தங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இரவு நேரத்தை பயணத்தை இன்னைக்கு அவாய்ட் பண்ணணும். கடகராசியில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் இன்னைக்கு சந்திர கிரகணம் பிடிக்கிறது. இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிடித்து இரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு முடிகிறது. அந்த சந்திர கிரகணத்திற்கு நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வருமானம் பெருகும். வியாபாரத்திலிருந்து தொய்வு நிலை மாறும். என்னதான் நாங்கள் பணத்தை போட்டாலும் என்ன பண்ணினாலும் வியாபாரத்தில் லாபமே இல்லையே அப்படின்னு அந்த தொய்வு நிலை மாறும். திடீர் கோபங்கள் உருவாகும். சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ஏழாம் இடத்துல போயின்னு இருக்கார். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிலருக்கு உருவாக போகிறது. புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. செல்வ திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம் அப்படின்னார் பாரதியார். மகாலட்சுமியை மனசால் நினைச்சு துதிச்சுட்டே இருக்கணும் கன்னிராசிக்காரா. நல்ல செல்வ செழிப்பு வரும் உங்களுக்கு. தர்மாதிபதி அந்த சுக்கிரன். ஆகவே மகாலட்சுமி வழிபாடு செல்வ செழிப்பு உங்களுக்கு தரும். இதனால் புதிய வேலைக்கான முயற்சிகளை நீங்க பண்ணலாம். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் செல்வது பேரதிர்ஷ்டம். ஆகவே இன்றைக்கு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆனால் நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். தவறான பழக்க வழக்கங்களை சில நண்பர்கள் மாட்டி விட்டுருவாங்க. போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு அவலம் சிலருக்கு உருவாகலாம் என்பதனால் அதில் எச்சரிக்கையாக நீங்க இருந்துக்கணும். இந்த நாள் திருமண உறவுகள் இனிக்கும். நல்ல திருமண விஷயம் கைகூடும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். Viruccikam ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் உங்க ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம், துலா ராசியில் இருக்கிற விசாக நட்சத்திரம், Viruccikam ராசியில் இருக்கிற விசாக நட்சத்திரத்துக்காரர்கள் எல்லாம் இந்த நாளில் கிரகண தோஷத்திற்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு சந்திர கிரகணம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தன வருமானம் பெருகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனை உண்டு. சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரவங்கள் இன்றைக்கு வரலாம். அதில் கவனம் எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உண்டு.
Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு இது நன்மைகள் அதிக அளவில் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப் போகிறது. ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்திலே இப்பொழுது இருக்கக்கூடிய சந்திர பகவான், ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையிலே வெகுவான வளர்ச்சியை கொண்டு வந்து தரப்போகிறார்கள். நல்ல முன்னேற்றம் உருவாகும், பயணங்கள் அமையும், தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுவதற்கு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். இந்த நாள் வியாபாரத்தில் புதிய முயற்சி ஒன்று செய்வீங்க, அது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு உருவாக போகிறது தனு Tanucu ராசிக்காரங்களுக்கு. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகுந்த மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இந்த மகர ராசியிலே இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திர கிரகணம் பிடிக்கிறது. இரவிலே இன்றைக்கு சந்திர கிரகணம் வருகிறது. ஆகவே சாந்தி பரிகாரம் அதற்கு செய்து கொள்ள வேண்டும். மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை இன்றைக்கு செய்ய வேண்டாம். படிப்பில் மாணவர்கள் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணணும். தாய்மாமன் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். உங்களுடைய கம்யூனிகேஷனை எதை எந்த வார்த்தை பேசினாலும் எழுதினாலும் உங்களுக்கு அது மனசுக்கு ஏற்புடையது தானாங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து தான் நீங்கள் இன்னைக்கு செயல்படணும். அவசரப்பட்டு பேசக்கூடாது, எழுதக்கூடாது. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்குத்தான் இன்றைக்கு சந்திர கிரகணம் பிடிக்கிறது. கும்பராசியிலே இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்காரர்கள், பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள், அவிட்டம் நட்சத்திரத்துக்காரர்கள் இன்றைக்கு சந்திர கிரகணத்திற்குரிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். இரவிலே ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிடிக்கக்கூடிய சந்திர கிரகணம் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு மோட்சமடைகிறது. ஆகவே இந்த காலகட்டத்திலே நீங்கள் சந்திர கிரகணத்திற்குரிய பிரீத்தி செய்து கொள்வது என்பது மிக நல்லது. இந்த நாள் மனசு அமைதியாக வச்சுக்கணும். தெய்வ நாமங்களை சொல்லணும். தெய்வ மந்திரங்களை இன்றைக்கு இரவு பொழுதிலே சந்திர கிரகணம் பிடிக்கக்கூடிய வேளையில சொன்னால் அந்த மந்திரங்கள் பலிக்கும். கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வராமல் இருப்பதும் சந்திரனை பார்க்காமல் இருப்பதும் அவசியம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இன்றைக்கு குடும்ப வருமானம் பெருகும், குடும்ப சந்தோஷம் பெருகும், நல்ல நாள். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு இரவு நேரத்து பயணத்தை அவாய்ட் பண்ணணும். திடீர் வருமானம் வரும், புதிய வீடு கட்டும் யோகம் உருவாகும், சகோதரர்களோட ஒரு பகை உருவாகும். அதே நேரத்தில் இன்னைக்கு இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கிரகணம் பிடிக்கிறது. கிரகண சாந்தியை செய்து கொள்ள வேண்டும். இது வியாபாரத்தில் திருப்தியான தொடர்புகள் ஏற்படும், படிப்புல முன்னேற்றம் தரும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?